Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி வந்து ஒரு நல்ல சூப்பரான சுவையான ஆட்டுக்கறி குழம்பு. நான்வெஜ் கறி வகைகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆட்டுக்கறி தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லா கறி வகைகளும். கடல் உணவுகளை விட்டுருங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு சூப்பரான நான்வெஜ் ஆட்டுக்கறி குழம்பு தான் டேஸ்ட்டாக வைக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சோம்பு. இதை வந்து நல்லா வறுத்துக்கிட்டு ஒரு 5 மிளகு அதில் போடுறேன். அந்த மிளகுக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும். அது இல்லாமல் ஒரே ஒரு தக்காளி. இதை மட்டும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டு, இது வதங்கினோன்னா இறக்குறோம்ல, அந்த இறக்குற டைம் பார்த்து ஒரு 4 முந்திரி பருப்பை அதோடு சேர்த்துக்கலாம். அது வறுக்க வேண்டாம், சும்மா அப்படியே அந்த சூட்லேயே இருந்தால் போதும். இதை நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி தனியாக வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அந்த குக்கரில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெயில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், இல்லைன்னா இருக்கிற எண்ணெயில் பண்ணலாம், சமையல் எண்ணெயில். அந்த எண்ணெயில் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 3 கிராம்பு, அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. சோம்பு வந்து அரைக்கிறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன், இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கலாம், பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் 2 கைப்பிடி சின்ன வெங்காயம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும், நல்லா ப்ரௌனிஸாக வரணும். அப்போ தான் குழம்பு வந்து அந்த நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரே ஒரு தக்காளி, நான் அரைக்கிறதுக்கு வந்து ஒரு தக்காளி, மொத்தமே குழம்புக்கு வந்து 2 தக்காளி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று அது மிக்சியில் போட்டு வதக்கி அரைக்கிறதுக்கு, இன்னொன்று வந்து இதில் போட்டிருக்கேன் வதங்கிறதுக்கு. இப்போ ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோடு சேர்த்து போட்டு வதக்கிக்க போகிறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 1.5 டீஸ்பூன் வந்து மட்டன் மசாலா, இதெல்லாமே போட்டு அதோட அந்த எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். இது மட்டனுங்கிறதுனால நான் வந்து இதில் கறி மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவோடு நல்லா சேர்த்து எண்ணெயில் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். மல்லி, மிளகா, சீரகம் இதெல்லாம் வந்து வறுத்து நம்ம அரைக்கவே வேண்டாம். இப்படி பொடியாகவே போட்டு நம்ம மல்லி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் பொடியாகவே போட்டு சூப்பராக சுவையாக இப்படி ஆட்டுக்கறி குழம்பு வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் நம்ம முந்திரி பருப்பு, சின்ன வெங்காயமெல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, வதக்கி அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது ஒரு தடவை நல்லா அதிலோட கலந்து விட்டுடலாம்.
தக்காளி வெங்காயம் கூட நம்ம பாதி வதக்கிட்டு பாதியை வந்து நான் அதை கட் பண்ணி போட்டு வணக்கியிருக்கேன். ஏன்னா குழம்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் நல்லா மஞ்சத்தூள்லாம் போட்டு ஆட்டுக்கறியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கிறேன். கறி வந்து பார்க்கணும், செய்கிறதுக்கு முன்னாடியே கொழுப்பு கறியாக இருந்துச்சுன்னா நம்ம எண்ணெய் தாளிக்கிறதுக்கு ஊற்றுற எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த எண்ணெய்க்கும் அதுக்கும் வந்து ஈக்குவல் ஆகும். இல்லைன்னா ரொம்ப எண்ணெயாக இருக்கும். இப்போ இந்த மசாலாவோட நல்லா கறியை பரட்டி விட்டுடலாம். இதுக்கு மட்டும் அளவாக இந்த கறிக்கு தேவையான உப்பு மட்டும் இப்போ நான் போடுறேன். போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு வேக விடுங்க. தண்ணி சேர்க்காதனால அடி பிடிச்சிடக்கூடாது. பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து நான் எடுக்கிறேன். இவ்வளோ தண்ணி விட்டு கறியெல்லாம் நல்லா பாதி வெந்து அப்படியே நல்லா சுருண்டு இருக்குது. இனிமேல் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நான் அந்த ஜாரு அந்த இதெல்லாம் கழுவி வச்சுருக்கேன்ல, அந்த தண்ணியெல்லாம் ஊற்றிக்கிறேன். வெங்காயம் தக்காளி அரைச்ச அந்த தண்ணி ரொம்ப கெட்டியாக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நான் தண்ணி தனியாக சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்தனால இப்போ கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கணும் நம்ம. இன்னும் வேணால் குழம்பு வந்து இந்த ஆட்டுக்கறி குழம்பு வந்து தண்ணியை வச்சாலும் நல்லா தான் இருக்கும். நல்லா ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக மல்லித்தழை கருவேப்பிலையெல்லாம் கொஞ்சம் தூவி விட்டு ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சுருந்து அப்புறம் தான் எடுக்கணும். மூடி வச்சுருந்து சிம்மில் வச்சுருங்க, இல்லைன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கூட வச்சுருக்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான சுவையான ஆட்டுக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து ஒரு நேரம் நம்ம சாப்பிட்டது போக நைட்டில் வந்து இட்லி தோசைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.